பேரித்த பழம் என்பது எல்லா காலங்களிலும் முதல்ல கிடைக்கும். சில பழங்கள் மாதிரி சீசனுக்கு மட்டும் வந்து போகக்கூடிய பழம் அல்ல. அது காய்ப்பது என்னவோ ஆண்டுக்கு ஒரு முறைதான். ஆனா ஆண்டு முழுவதும் கிடைக்கின்ற பழமாக பேரிச்சம்பழம் இருக்கிறது. தூத்தி உக்கலஹா குல்ல ஹீனின் என்று ஆயத் சொல்லுகிறது. அது அதற்கான பழத்தை எல்லா காலத்திலும் கொடுக்கிறது. அப்படின்னா எல்லா காலத்திலும் அது கிடைக்கும். உம்ராவுக்கு போறவங்க எல்லா காலத்திலையும் போய்கிட்டு இருக்காங்க. குளிர் காலத்தில், மழை காலத்தில், வெயில் காலத்தில், இலையுதிர் காலத்தில் என்று ஆண்டுக்கு ஏற்படுகின்ற 4 பருவங்களிலும் மக்காவை மதீனாவை நோக்கி செல்கிறார்கள். ஆனா லட்சக்கணக்கான மக்கள், ஒரு நபர் குறைந்தபட்சம் 10 கிலோ பேரித்தம்பழம் வாங்குகின்றார் என்றால் ஒரு நாளைக்கு பல லட்சம் மக்கள் அதை வியாபாரமாக தங்கள் ஊருக்கு அவர்கள் கொள்முதல் செய்கிறார்கள். குறைஞ்சது 1 லட்சம் பேர் வச்சுக்கிட்டோம், ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் பேரித்தம்பழம் வாங்குகின்றார்கள் என்றால் கிட்டத்தட்ட அது 10 லட்சம் கிலோ ஆயிடுச்சு. இத்தனை லட்சம் மக்கள் பேரித்தம்பழம் வாங்க வேண்டும் என்ற நிலையில் சந்தைக்கு செல்கின்ற பொழுது அங்கு பேரித்தம்பழம் இல்ல அப்படிங்கிற தட்டுப்பாடு மதீனாவில எங்கேயாவது ஏற்பட்டிருக்கா? சரி, மக்காவிலதான் எங்கேயாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னா அவ்வளவு பேருக்கும் வித்த பிறகு விற்காத வியாபாரி வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கான். எங்க கடைக்கு வாங்க, எங்கள்கிட்ட வாங்க, நான் 1 ரியால் குறைச்சு தரேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்கு இருக்கிறதே தவிர எந்த தட்டுப்பாடும் இல்லை. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா அதனுடைய பரக்கத்தை விசாலமாக ஆக்கி வைத்திருக்கிறான்.